அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை 5 மணி ஜெபம் 21வது நாள். கர்த்தர் தாமே இந்த 21வது நாள் ஜெபத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதிப்பார். ஆமென். கர்த்தரால மாத்திரம்தான் அற்புதங்கள் செய்ய முடியும். ஹல்லேலூயா. இந்த நாள்ல கூட 21வது நாள் ஜெபத்துல தேவனுடைய பிரசன்னம் இன்றைக்கு நம்ம மத்தியில கடந்து வந்திருக்குன்னு சொல்றவங்க ஒரு அல்லேலூயா சொல்லலாமா?
ஹல்லேலூயா.
ஆமென். ஒரு பாடல் பாடுவோமா? பாடுவோமா? பாட. ஆமென். தேவா நான் எதினால் விசேஷித்தவள், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவள். தேவா நான் எதினால் விசேஷித்தவள், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவள். எதனால் அது எதனால் நீர் என்னோடு வருவதினால், எதனால் அது எதனால் நீர் என்னோடு இருப்பதினால். தேவா நான் எதினால் விசேஷித்தவள், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவள். அல்லேலூயா. ஆமென். இது 21வது நாள் கிருபை ஜீசஸ் மினிஸ்ட்ரி முகாந்திரம் யூடியூப் சேனல் மூலியமா 21வது நாள் அதிகாலை 5 மணி ஜெபத்தை கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நம்மளோட இணைந்து ஜெபிக்கிற குடும்பங்க யூடியூப் சேனல் மூலியமா கிருபை ஜீசஸ் மினிஸ்ட்ரி யூடியூப் சேனல் மூலியமா இணைந்து ஜெபிக்கிற குடும்பத்துல கர்த்தர் தாமே 60 100 1000 ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. இந்த நாள்ல கூட ஒரு வசனத்துக்கு நேரம் நம்ம கடந்து போகலாமா? ஆமென். அல்லேலூயா. யோபு 42ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் சொல்கிறது, தேவரே சகலத்தையும் செய்ய வல்லவர், நீங்க செய்ய நினைத்தது தடைபடாது என்று அறிந்திருக்கிறேன். அல்லேலூயா. ஆண்டவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அல்லேலூயா. இந்த நாள்ல கூட இந்த அதிகாலை ஜெபத்துல நம்ம எவ்வளவு சந்தோஷமா தேவ சமூகத்துல கடந்து வந்து தேவன் ஒவ்வொருவருக்கும் அற்புதம் செய்திருக்காரு இல்லையா? ஆமென். கர்த்தரால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஏன்னா ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது யோபு 42:2, தேவரே சகலத்தையும் செய்ய வல்லவர், அவர் நினைத்தது ஒரு நாளும் தடைபடாது. இந்த நாட்கள்ல பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரை நீங்க விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவருடைய சமூகத்துல நீங்க காத்திருந்து 5 மணி ஜெபத்துல ஜெபிக்கிறீங்களா? உங்க குடும்பத்துக்காக, உங்க பிள்ளைகளுக்காக, உங்க கணவனுக்காக, சொந்த பந்தத்துக்காக, சகோதர சகோதரிகளுக்காக நீங்க ஜெபிக்கிறீங்களா? உங்க ஆசீர்வாதத்துக்காக ஜெபிக்கிறீங்களா? வியாதிக்காக ஜெபிக்கிறீங்களா? பிசாசு கட்டுகளுக்காக ஜெபிக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, தேவரே சகலத்தையும் செய்ய வல்லவர், அவர் உங்களை குறிச்சு வச்சிருக்க திட்டங்கள் ஒரு நாளும் தடைபடாது என்று விசுவாசிங்க. எங்களோட நீங்க 5 மணிக்கு எழுந்து ஜெபிக்கிற பிரியமான சகோதர சகோதரிகளை கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கிருபை ஜீசஸ் மினிஸ்ட்ரி முகாந்திரம் அருமையான பாஸ்டர் ராஜ் அவர்கள் யூடியூப் சேனல், கிருபை ஜீசஸ் மினிஸ்ட்ரி யூடியூப் சேனல்ல அவர் நிறைய பிரயாசப்பட்டு இந்த வீடியோ உங்களுக்காக போடுறாரு. இதுல நிறைய பேர் பங்கேற்று கொண்டிருக்கீங்க, நிறைய பேர் ஜெபிக்கிறீங்க. கர்த்தர் உங்களை என்ன பண்ணுவாரு, பல மடங்கான ஆசீர்வாதத்துல உங்களை நிரப்ப போறாரு. அநேகர் விண்ணப்பங்களை எங்களுக்கு கொடுத்திருக்கீங்க. உங்களுக்காக நாங்க எங்க குரூப்ல இருக்கவங்க அனைவரும் உங்களுக்காக ஜெபிப்போம். நீங்க என்ன பண்ணுங்க, விசுவாசத்தோட 5 மணிக்கு எழுந்து ஜெபிங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
ஆமென்.